திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து பழனியில் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தன் போட்டியிடுகிறார். பழனி கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து திமுக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியின் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறியும் மத்திய அரசின் மக்கள் விரோத போக்கை விளக்கியும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். சிவகிரிப்பட்டி, பாலசமுத்திரம், நொய்க்காரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த பிரச்சாரத்தில் திமுக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் உமா மகேஸ்வரி, கம்யூனிஸ்ட் நகர செயலாளர் கந்தசாமி உள்ளிட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடமை நமக்கு இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே மதச்சார்பின்மையும் இருக்க வேண்டுமா அல்லது அதை இழக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்விக்குறி மிக பெரிதாக இன்றைக்கு எழுந்துள்ளது. அருமை நண்பர்களே, இன்றைக்கு நம்மை ஆளக்கூடியவர்கள், ஒன்றியத்திலே ஆளக்கூடியவர்கள் மாநில உரிமைகளை நசுக்குபவர்களாக இருக்கிறார்கள். நாளை அவர்கள் தோழர்களுக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு முதல் நிகழ்ச்சியாக பழனி ஒன்றிய பகுதியிலே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் அருமை தோழர் ஆர் சச்சிதானந்தம் அவர்கள் நம்முடைய ராமநாத நகர் பகுதியிலே வாக்குகள் சேகரிப்பதற்காக வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே.
கொஞ்சம் ஒதுங்க, அப்படி கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் அப்படி போ, ஒதுங்க, ஒதுங்க, ஒதுங்க.